All India Aluminium Utensil Manufacturing Federation சார்பாக, அகில இந்திய பாத்திர உற்பத்தியாளர்களுடைய சங்கத்தின் சார்பாக இங்கே இந்தியா முழுவதும் இருந்து உற்பத்தியாளர்கள் ஒரு அவங்களுடைய கூட்டத்தை இங்கே கோவையில் கூட்டி கூட்டியிருந்தார் கூட்டியிருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த அலுமினிய பாத்திரம், அலுமினிய உட்டன்சில்ஸ், அலுமினிய பாத்திரங்கள் என்பது பலதரப்பட்ட மக்களால் பயன்படுத்தக்கூடியது. ஏழை எளிய மக்கள் அதிகம் பயன்படுத்துகிற, அதிக எரிசக்தி, அதாவது அதிக கேஸ் செலவில்லாமல் பொருட்களை சமைப்பதற்கும் சுகாதாரம் சுகாதாரமான முறையிலே பொருட்களை சமைப்பதற்கும் அலுமினிய பாத்திரங்கள் ஏழை எளிய மக்களாலும் பலதரப்பட்ட மக்களாலும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மீது கூட்ஸ் சர்வீஸ் டேக்ஸ் ஜிஎஸ்டி, அது இதனுடைய ரா மெட்டீரியலுக்கும் விற்பனைக்கும் ஜிஎஸ்டி கூடுதலாக போடப்பட்டிருக்கிறது என்பது இவர்களுடைய கருத்து. இதை குறைக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் ஒன்று சேர்ந்து ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகிற இந்த பாத்திரத்தின் மீதான ஜிஎஸ்டியை, இந்த பாத்திரம் தயாரிப்பதற்கான ரா மெட்டீரியல்ஸ் அலுமினியம் இன்காட்ஸ் மீதான ஜிஎஸ்டியும் குறைக்க வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைத்துள்ளோம்.
இப்போ இண்டஸ்ட்ரி எப்படிண்ணா இருக்கு? இப்போ இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு?
ஜிஎஸ்டி வந்த பிறகு விலை உயர்ந்திருக்கிறது. பாத்திரங்கள் மீதான விற்பனை விலை உயர்ந்திருக்கிறது. அது குறைய வேண்டும் என்றால் ரா மெட்டீரியல் மீதான ரா மெட்டீரியல் மீதான ஜிஎஸ்டி குறைய வேண்டும்.
உற்பத்தி எந்த அளவுக்கு இருக்கு? உற்பத்தி அதிகரிச்சிருக்கா?
உற்பத்தி இப்போது எப்போதும் போல் இருக்கிறது. மக்கள் பயன்பாட்டுக்கு இது இன்னும் எளிதாக கிடைக்க வேண்டும் என்றால் இதனுடைய விலை குறைய வேண்டும்.
இல்லை, இந்த சிறுவாணி அணையில் இருக்கிற தண்ணி, சிறுவாணி அணை கேரளா தண்ணி வந்து திறந்து விடாமல் இருக்காங்க.
அதால் இன்றைக்கி கேரளா நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் இன்றைக்கு கோவை வந்திருந்தார். அவரோடு நானும் இன்றைக்கு மாலை வரை, மதியம் மா மதியம் முதல் மாலை வரை இருந்தேன். விரைவில் அந்த நீரை தேக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
சரி, வெளிநாடு சுற்றுப்பயணம் முதலமைச்சர் செஞ்சுருக்காரு. அதில் எவ்வளோ முதலீடு வந்திருக்கும் அப்படிங்கிறது?
ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடுகள் வந்திருக்கிறது.